Hi friends, welcome to Jaya's Garden. Weekend வந்துச்சுன்னா நம்ம என்னெல்லாம் தோட்டத்தில் வேலை பார்ப்போம்? எல்லோரும் கேட்குறாங்க, எப்படிங்க உங்களால் வந்து இந்த தோட்டத்தை பராமரிக்க முடியுது? அதுக்கு களை எடுக்கணும், அதுக்கு மருந்தடிக்கணும், அதுக்கப்புறம் மாடியை க்ளீனாக வச்சுக்கணும், அறுவடை பண்ணணும், இவ்வளோ வேலையும் எப்படி உங்களால் செய்ய முடியுது? நாங்கள் ஒரு செடி ரெண்டு செடி வச்சுருக்கோம், எங்களால் முடியலை, அதையும் பிடுங்கி போட்டுட்டோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது தாங்க. அதை பண்ணணும் அப்படின்னாக்க எந்த ஒரு வேலையும் நமக்கு சுலபமாக முடியும். நம்மளோட வரலாற்றில் இடம் பிடிச்ச அத்தனை ஆளுமைகளும் பார்த்திங்க அப்படின்னா அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை தாங்க ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க. அப்படி பண்ணுறவங்களால மட்டும்தான் ரொம்ப நல்லா எல்லாத்துலேயுமே ஷைன் பண்ண முடியும். ஸோ அதை தான் நம்மளும் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வீக்கெண்டு வந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமான நேரம். நம்ம மற்ற டைம்லலாம் பார்த்திங்கன்னா வந்தோமா, ஏதோ ஒரு ரெண்டு வீடியோ எடுத்தோமா, ரெண்டு காயை தேவைக்கு மறுநாள் தேவைக்கு பறிச்சோமா, அதோட போயிடுவோங்க. இவ்வளோ தான் வேலை பார்க்க நம்மளால் முடியும். இன்றைக்கி வீக்கெண்டு ரெண்டு நாள் ஒரு நாளோ கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தங்கக்கிட்டையா பேசணுங்க. ரொம்ப முக்கியம் நம்ம செடிங்களோட பேசுகிறதுங்க. அந்த வேலையை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். யாருக்காவது ஏதாவது பிரச்சனை இருக்கா செல்லங்களா? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஓ, உங்களுக்கு மருந்தடிக்கணுமா? உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா? இலை சுருட்டல் இருக்குதா? ஓகே, உங்களுக்கு நான் மருந்தடிக்கிறேன், உங்களை வந்து ப்ரூன் பண்ணி விடுறேன். இலை சுருட்டல் இருந்தால் ப்ரூன் பண்ணணும். வெள்ளைப்பூச்சி இருந்தால் ப்ரெஷ்ஷை வச்சு அப்படியே எடுத்து விடணும். அப்புறம் மஞ்சள் இலை, இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் இலைகள், இதெல்லாம் இந்த மாதிரி என்ன பண்ணணும், இதெல்லாம் இப்படி ஆகும். சரி, இந்த மாதிரி பிடுங்கி பிடுங்கி போட்டுகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, தோட்டம் குப்பையாகும். இதையும் க்ளீன் பண்ணணுங்க. நம்ம நம்ம ஒவ்வொரு நான் முதல்ல நான் வந்த உடனே என்ன பண்ணுவேன்னா, வரிசையாக ஒரு இடம் விடாமல் இப்படியே ஒரு ரவுண்டு நடந்துருவேங்க. ஃபுல்லாக நடக்கிறப்ப அப்பப்போ கண்ணில் தட்டுப்படுற லைட்டாக அப்படியே ஒரு மஞ்சள் இலைகளை மட்டும் எடுத்து விட்டுட்டு போயிட்டே இருப்பேங்க. ஃபுல் ரவுண்டு மாடியில் வந்துடுவேன். இப்படி வந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு நிறைய பேர் கண்ணுக்கு தெரிவாங்க, இவங்களுக்கு இந்த மாதிரி இலைகள் எல்லாம் நுனிகள் கறி இருக்காங்க, ஸோ அந்த இலைகள் எல்லாம் நம்ம அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்குவேன். அடுத்து போனோன்னே, ஓ இவங்களுக்கு இலைகள் ஓட்டை விழுந்திருக்காங்க, அந்த ஓட்டை விழுந்த இலையை மட்டும் அப்புறப்படுத்தணும். அப்புறம் இலையை திருப்பி பார்க்கணும், ஓட்டை இருந்துச்சுன்னா ஏதாச்சும் மொஸ்கோட்டா இருக்கா அப்படின்னு பார்க்கணும், அதுவும் இல்லை, ஓகே அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் பார்த்தாச்சா. இனி நம்ம அடுத்த வேலையாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி விதைகள் இருந்துச்சுன்னா முதல்ல விதைகள்லாம் எடுக்கணும். அப்புறம் பழுத்த இலைகள், அப்புறம் காஞ்சி போனது, காஞ்சி போன குச்சிகள், இதெல்லாம் அப்புறப்படுத்தணுங்க. அப்படி அப்புறப்படுத்திட்டு அந்த வேலையை கம்ப்ளீட்டாக ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி காஞ்சி போன குச்சி, காஞ்சி போன இலைகளெல்லாம் அப்புறப்படுத்திட்டே வரணுங்க. இது வந்து தேவையில்லாமல் சத்துக்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நல்ல செடிகள் வளராது. ஏன்னா தரையில் வைக்கிற செடிகள் வந்து எதுவுமே கொடுக்க வேணாங்க. செம்மையாக வளர்ந்து அற்புதமாக நமக்கு அறுவடை அள்ளி தருவாங்க. பாருங்க, கையில் வந்து விழுறாங்க சூப்பராக. பார்த்தீங்களா? இந்த மாதிரி கையில் கிடைக்கிறப்ப இது போல் அறுவடையும் பண்ணிடணும். தன்னால் வந்து கையில் விழுகிறாங்க பிஞ்சு. சரி, இந்த மாதிரி இலைகளில் கரும்புள்ளிகள்லாம் இருந்ததுன்னா அப்புறப்படுத்திடணும். ஏன்னா அடுத்தடுத்து நோய் தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு இவங்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம அப்புறப்படுத்திட்டோம்னா. சரிங்களா? மஞ்சள் இலைகள் சத்துக்களை வீணாக எடுத்துக்கிட்டு இருப்பாங்க, அதையும் அப்புறப்படுத்தணும். இங்கே பாருங்க, அது மாதிரி இந்த மாதிரி இலைகள் இதெல்லாம் எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், இந்த மழைக்கு நிறைய பூச்சி தாக்குதல் வருங்க. ரொம்ப கவனமாக மாடி தோட்டத்தை கவனிக்கணுங்க. ஒவ்வொருத்தரையும் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். தரையில் வச்சா இந்த பிரச்சனையெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. தோட்டம் இருக்குதா போட்டு விட்டோன்னா வாரத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு பூச்சிக்கொல்லி அடித்தோமா அப்படின்னு. சரி, இப்போ வீடியோவை முழுசாக அப்படி எடுத்துக்கிட்டே இருந்தால் நான் கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் இங்கே வேலை பார்ப்பேன். அந்த டூ ஹவர்ஸ் உங்ககிட்ட காட்ட முடியுமா அப்படின்னா கட்டாயம் நீங்கள்லாம் என்ன செய்ய மாட்டீங்க, அப்படியே ஸ்வைப் பண்ணி விட்டுட்டு பார்க்காம போயிட்டே இருப்பீங்க. ஸோ அதனால் நான் அவ்வளோத்தையும் காமிக்க போகிறதில்ல. என்னென்ன பண்ணுவேன் அப்படின்னு ஓரளவு மேலோட்டமாக உங்களுக்கு நான் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் இப்போ ஒரு பன்னெண்டரை மணி வெயிலோட தான் வந்திருக்கேன். சரி, மழை காலம் தானே, அதனால் வெயிலில் வந்தாலும் ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி காஞ்சி போனதெல்லாம் எடுக்கிறேன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஆனதுக்கப்புறம் ஈவினிங் ஃபுல்லாக முடித்ததும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு காஞ்சி போனதெல்லாம் எடுப்பேன். அப்புறம் இடையில இடையில அறுவடை இருந்ததுன்னா அதையும் நான் பார்த்துக்குவேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்துக்குவேன். அப்புறம் பூச்சி தாக்குதல் இருந்ததுன்னா அதையும் அப்புறப்படுத்திக்கிட்டே வருவேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா களை களை இருக்குங்க எல்லா செடிகள்லையும். இங்கே பார்த்தீங்களா, களை செடிகள் நிறைய வளர்ந்துருப்பாங்கங்க. அதெல்லாம் அப்புறப்படுத்திடணும். களையை அப்புறப்படுத்துறது ரொம்ப முக்கியங்க. ஸோ அந்த களையையும் கையோட அப்புறப்படுத்திட்டே வரலாம். இல்லை ஒரு ரெண்டு மிளகா பறிச்சுக்கலாம். இப்போ மத்தியானத்துக்கு ஒரு ஆம்லேட் போடுறதுக்கு ஒரு நாலு மிளகா பறிச்சோன்னு வச்சுக்கோங்க, போதும். செம்ம காட்டமாக இருக்கும். பார்த்தீங்களா, இவ்வளோ தாங்க இருக்கும்.
சரி, அப்புறப்படுத்திட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்களா இந்த மாதிரி அப்படியே ஒன்றோட ஒன்று மேலே விழுந்து வம்பா போய் இடித்து வச்சு இருக்காங்கல்ல, இவங்களெல்லாம் என்ன பண்ணுவேன்னா ஒரு குச்சியை நட்டு இவங்கள நல்லா ஸ்ட்ராங்காக காஞ்சதெல்லாம் எடுத்துகிட்டு ஸ்ட்ராங்காக கட்டி விட்டு நீட் பண்ணுவேன். இந்த வேலை செய்வேன்னா அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் குப்பையெல்லாம் அள்ளி கொண்டுட்டு போய் கம்போஸ்டில் போடுறத கம்போஸ்டில் போடுவேன். அது மட்டும் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி பூச்சி தாக்குதல் இருந்ததுன்னா அதெல்லாம் குப்பையில் அள்ளி போடுவேன். பாருங்கள், கையோடு உங்ககிட்ட பேசிட்டு ரெண்டு பக்கெட் அள்ளியாச்சு, இன்னும் இருக்குது. சரிங்களா, இதையும் பண்ணுவேன். அப்புறம் இந்த கொடி இப்படி கீழே விழுந்து கிடக்கு பாருங்கள், எவ்வளோ கொடி கீழே விழுந்து கிடக்கு, இதெல்லாம் எடுத்து எடுத்து போடுவேன். எப்படினாலும் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸு நான் அந்த மாடியில் தான் இருந்து வேலை பார்ப்பேங்க. எப்போ மார்னிங்கே வந்துடுவேன். சரி, இன்றைக்கி கொஞ்சம் நல்லா தூங்கியாச்சுங்க. தூங்கி எழுந்திரிச்சு வேலை பார்த்துக்கிட்டே இருந்து மத்தியானம் வெயிலே வந்துடுச்சு. ஆனாலும் சரி மழை காலம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அவங்க இல்லை, இருந்திருந்தால் கையோடு இதெல்லாம் க்ளீன் பண்ணுறப்ப அப்படியே மருந்தடிக்கிற வேலையையும் செய்வோம். பட் இந்த வாரத்தில் நான் வந்து மருந்து அடிக்கலை, ஏன்னா அவங்க ஊருக்கு போயிட்டு நாளைக்கு தான் வருவாங்களா. ஸோ அதனால் இந்த மருந்து அடிக்கிற வேலையை செய்யலைங்க. இல்லைன்னா அதையும் செஞ்சுருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கம்ப்ளீட்டாக ஒரு ரவுண்டு வந்து பார்ப்பேங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது ஒவ்வொருத்தரையாக உத்து உத்து பார்ப்பேன். பார்த்த உடனே நமக்கு இவங்களுக்கு இது தேவை, இவங்களுக்கு இது தேவைன்னு தெரிஞ்சிருமா. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக அந்த பழுத்த இலைகள் எல்லாம் எடுத்துக்கிட்டே வருவேன். அது முடிச்சதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக இது பண்ணுவேன். அது என்ன களைகளெல்லாம் எடுத்துகிட்டே வருவேன். களைகள் எடுத்து முடித்ததுக்கப்புறமா இந்த கொடியில் அங்கங்கே தொங்கிட்டு இருக்கிறது வைக்கிறது இதெல்லாம் காஞ்சி போனதெல்லாம் எடுத்து கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீட்டாக்க வேண்டியதெல்லாம் எடுத்து மேலே கட்டி விட்டு இந்த மாதிரி வேலைகளெல்லாம் செய்வேன். இடையில இடையில வந்துச்சுன்னா இது போல் அறுவடையும் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறமா கீழே கூட்டும்போது அவ்வளோத்தையும் எடுத்து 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 கூட்டுவேங்க. பெண்டு கலண்டுரும். ஆனால் நீங்கள் ஒரு மந்த்துக்கு ஒரு தடவை கூட செய்யுங்க. நான் வந்து ரெகுலராகவே செய்கிறது வழக்கம். அதுக்கப்புறம் இந்த குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வேஸ்டெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு இன்னொரு பக்கம் கம்போஸ்டில் போடணுன்னா போடுவேன். பொடி பொடி இலைகள் மண்ணோடு இருந்ததுன்னா அப்படியே இந்த மாதிரி இதுலையே தோண்டி தோண்டி அடியில் போட்டு விட்ருவேன். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக மாடியை இழுத்து இழுத்து கம்ப்ளீட்டாக கூட்டுவேன். இந்த மாதிரியெல்லாம் நம்ம இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பாவைக்காய். வீட்டில் பாவைக்காய் எவ்வளோ இருக்குது. வத்தல் போட்டு வச்சதே டப்பா டப்பாவாக அவ்வளோ இருக்குதுங்க. பாவைக்காயெல்லாம் போட்டால் ரொம்ப நம்ம சாப்பிட வேண்டியதாக இருக்குது. பாவைக்காய் எவ்வளோ தான் சாப்பிட்றது. இன்றைக்கி மருந்து அடிக்கணும். எவ்வளோ பூச்சி இருக்காங்க பாருங்கள். அஸ்வினி பூச்சி தொல்லை தாங்க முடியவில்லை. எவ்வளோ இருக்காங்க பாருங்கள் கொசு. அதுக்கப்புறம் மாடியை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுக்கணும். அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணுவேன், அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் குட்டி குட்டி ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் மருந்து அடிப்போம். அப்புறம் நேரம் இருக்குது, டயர்ட் ஆகலை அப்படின்னாக்கா கம்ப்ளீட்டாக எல்லா தொட்டியையும் அப்படியே கிளறி விட்டுருவேங்க. ஒரு குச்சியை வச்சு கம்ப்ளீட்டாக கிளறி விட்டோன்னா லூஸ் ஆகும் பார்த்தீங்களா? அப்படி லூஸ் ஆகும்போது இன்னும் நல்லா செடிகள் வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மழை காலத்தில் உரமே கொடுக்கல, இல்லைன்னா வார வாரம் லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துருவேன். இப்போ மழை காலம் லிக்விட் ஃபெர்டிலைசர் நம்ம ரெடி பண்ணுறது இல்லை. சரி, திட உரம் கொடுக்குறோமா அப்படின்னா அதுவுமே நான் கொடுக்கவே இல்லை. ஏன்னா மழையே வந்து உங்களுக்கு தேவையான சத்துக்களை கொடுத்துரும். ஸோ ரொம்ப அடுத்தடுத்து வார வாரம்லாம் நம்ம லிக்விட் உரங்கள் கொடுக்க தேவையில்லை. மழை காலத்தில் கொஞ்சம் நல்லா டைம் எடுத்து ஒன் மந்த்துக்கு அந்த மாதிரி ஒரு தடவை கூட கொடுத்தா போதும். நான் கொடுத்தே கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ மழை தண்ணி அந்த வேலையை செய்யுங்கிறதுனால நம்ம அதை கொடுக்கல. இதுதாங்க என்னுடைய வீக்கெண்டு வேலை. இந்த மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன். மற்ற நாளெல்லாம் டெய்லி தண்ணி ஊற்றுறது, தேவைப்பட்டால் அந் அந்த சடனாக ஏதாவது தேவைன்னா அப்போ பண்ணிக்குவேன். உரம் போடுறதோ இல்லை பூச்சி அந்த செடிக்கு மட்டும் தேவையானதை நான் பண்ணிக்குவேங்க. இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறேன் என்னுடைய மாடி தோட்டத்தை. ஸோ இது ஒன்றும் பெரிய விஷயமா எனக்கு தோணலை. எப்போவுமே பிஸியாக இருந்துக்கிறது, தேவையான நேரம் ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ரெஸ்ட்டே எடுக்காமல் வேலை பார்க்குறேன்னா கண்டிப்பாக கிடையாது. நல்லா ரெஸ்ட் எடுத்துக்குவேன், நல்லா ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுறது நல்லா தேவை. இங்கே பாருங்கள், என்னோடய கேமராவில் வந்து மேலே நிற்கிறாங்க வண்ணத்து பூச்சிங்க. பாருங்கள் என்ன ஒரு தைரியம், நான் எப்படி காமிக்கிறது. கேமரா எடுத்துகிட்டு இருக்கேங்க, வண்ணத்து பூச்சி வந்து இப்படி மேலே மேலே உட்காருது. இங்கே பாருங்க, வண்ணத்து பூச்சி இவங்க தான், இவங்க தான் இந்த சட்டக்காரங்க, மேலெல்லாம் வந்து வந்து உட்காராங்க. இப்படி தான் மெயின்டைன் பண்ணுறேங்க எனக்கு. அதனால் இது ஒன்றும் ரொம்ப கஷ்டமாக தெரியல. இது வந்து பிடிச்சி செய்கிறதுனால எதுவுமே நம்ம இஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய சந்தோஷத்தில் நமக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமுமே தோணாது இல்லையா? அந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், வெண்மையான பூக்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது இல்லை, கோவக்காயில் செமையாக இருக்குது இல்லை. இன்றைக்கி நம்ம வீட்டில் இங்கேருந்து பறிச்ச கோவக்காய் வச்சு ஒரு பொரியல் பண்ணேன், ஃப்ரை. அதுக்கப்புறம் ஒரு கத்தரிக்காயெல்லாம் பறிச்சுட்டு போனேன், அதில் ஒரு ஃப்ரை பண்ணேன். ரெண்டு ஃப்ரை ஆச்சா. அதுக்கப்புறம் தூதுவளையை பறிச்சுட்டு போய் ஒரு ரசம் வச்சுட்டேங்க. இதுதான் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து ஏதாவது சிம்பிளாக செஞ்சாலும் நல்லா கொண்டா கொண்டா அப்படிங்கிற மாதிரி நிறையவே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இதே மாதிரி நீங்களும் மெயின்டைன் பண்ணுறீங்களா, இல்லை நீங்கள் வேறு என்னென்ன மாதிரிலாம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.